அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமக்கு நல்லதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் மூன்று திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜும்மாவுடைய நாளில் அசருக்கு பிறகு இந்த மூன்று திக்ரை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இரு உலக தேவைகளும் நமக்கு பூர்த்தியாகும். இன்னும் நம்ம தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மூன்று திக்ருகளை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் ஏராளமான பலன்களையும் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த வாரம் முழுவதும் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று திக்ருகளை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய திக்ரு சலவாத்து. அதுவும் இந்த செலவாத்தை நம்ம ஜும்மாவுடைய நாளில் அசருக்கு பிறகு ஓதணும் அப்படின்னா எண்பது ஆண்டு பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் எண்பது ஆண்டுகள் நம்ம வணக்கம் செய்த அமல் செய்த கூலியும் நமக்கு கொடுக்கப்படுது. அந்த செலவாத்து என்ன அப்படின்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. இந்த செலவாத்தை நம்மள பலரும் இந்த ஜும்மா நாளில் ஓதக்கூடிய வழக்கமுடையவங்களாக இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓத தெரியாதவங்க, இது வரைக்கும் நான் ஓதுனதில்லை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஜுமா நாளும் அசருக்கு பிறகு இதை ஓதுறத வழக்கமாக்கி கொள்ளுங்க. ஏன்னா எண்பது ஆண்டு பாவங்கள் நமக்கு இந்த செலவாத்தை எண்பது முறை ஓதுறதுக்கு அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா அதை விட சிறந்த அமலை நம்ம தேடவே முடியாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நம்ம ஒரு முறை செலவாத்தை சொன்னாலே அல்லாஹ் தஆலா நம் மீது பத்து அருள்களை நமக்கு பொழியறான். அப்படி இருக்கும்போது இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை இந்த ஜுமா நாளில் எண்பது முறை நம்ம ஓதணும் அப்படின்னா ஏராளமான அருட்கொடைகளை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் இந்த செலவாத்தை ஓதிட்டு நம்முடைய துவாக்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா அதற்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி நேரடியாக நமது துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்பட்டு அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இதை ஓதுற காலம் வரைக்கும் நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அதிக அளவில் செலவாத்தை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அதிலும் இந்த செலவாத்தை இந்த ஜும்மா நாளில் எண்பது முறை ஓதுறதை நம்ம வழக்கமாக்கி கொள்ளணும். அடுத்தது அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அதாவது லைலத்துல் கதருடைய இரவில் இந்த ஒரு துவாவை அதிக அளவில் ஓதுங்க அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான இஸ்திக்ஃபார் அப்படின்னே சொல்லலாம். இந்த இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஜுமா நாள்லையும் நம்ம நூறு முறை ஓதுறத வழக்கமாக்கி கொள்ளணும். ஏன்னா நம்ம எல்லோருமே நிறைய இஸ்திக்ஃபார்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கும். அதிலும் இந்த ஒரு இஸ்திக்ஃபார் மிகச் சிறப்பு. ஏன்னா நமது நபியவர்களே சிறப்பு மிகுந்த லைலத்துல் கதருடைய இரவுல ஓதச் சொன்னது அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நம்ம நூறு முறை ஓதிக்கலாம்.
ஏன்னா இஸ்திக்ஃபார் ஓதுறது அப்படிங்கிறது நம்முடைய கவலைகளை, சோதனைகளை, கண்ணீரை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ருன்னே சொல்லலாம். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுற காலம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு முறையும் இஸ்திக்ஃபாரை ஓதும் போதும் நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனைகள் தூரமாகும். ஏன்னா இஸ்திக்ஃபார் ஓதுறதுக்காக தான் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய சோதனைகளை கொடுக்குறான். எனவே நிறைய பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க அதிக அளவில் இஸ்திக்ஃபார் ஓதுங்க. அதிலும் இது மிகச்சிறந்த இஸ்திக்ஃபார்னே நம்ம சொல்லலாம். இன்னும் துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இது நீக்கக்கூடியதில் மிகச்சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை நம்ம நூறு முறை ஒதுக்கணும். அடுத்தது ரொப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஒஃபில் ஆஹிரதி ஹசனத்தோ ஒகினா அதாபன்னார். அதாவது நமது நபி அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் அதிக அளவு ஓதப்பட்ட ஒரு அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனம். இதனுடைய பொருள் மிகச்சிறந்த ஒரு பொருள். இந்த ஒரு திக்கர் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இவ்வுலகிலும் நமக்கு சிறந்த வாழ்வை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னும் மறுமையிலும் நமக்கு சிறந்த வாழ்வை அல்லாஹ் கொடுப்பான். நிறைய அமல் நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாழ்க்கையில் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா இரு உலகிலும் அல்லாஹ் நமக்கு சிறப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நல்ல அதிர்ஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய நாளில் இந்த மூன்று திக்ரையும், அதாவது சலவாத்தை நம்ம ஓதுறோம், அதுவே நம்முடைய துவாக்கள் அனைத்துமே தடையின்றி கபூலாக்கக்கூடியது. அடுத்தது மிகச்சிறந்த இஸ்திக்ஃபாரை ஓதுறோம், அதுலேயும் அல்லாஹ் நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நம்முடைய துவாவிற்கு உடனடியாக பதில் கொடுப்பான். அடுத்தது நம்ம ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ரு, நம்முடைய இரு உலக வாழ்விலும் அல்லாஹ் நமக்கு நல்லதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை நம்ம ஓதுறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று திக்ரையும் நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. இன்றைக்கு ஜுமா நாளில் அசருக்கு பிறகு நீங்கள் இந்த மூன்றையும் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ளே அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கான், உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய விரும்பக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கான், இன்னும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே எந்த அளவு நீங்கி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா ஜுமா நாளில் அசருக்கு பிறகு துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது. அதில் நம்ம மிகச்சிறந்த ஒரு சலவாத்தை ஓதுறோம், மிகச்சிறந்த இஸ்திக்ஃபாரை ஓதுறோம், இன்னும் திருக்குரானுடைய ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை நம்ம ஓதுறோம். இதை விட சிறந்த அமலை நம்மால் தேடி பிடிக்கவே முடியாது. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவங்களுக்கு தான் இது போன்ற சிறந்த அமல்களை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். எனவே இந்த மூன்று திக்ரையும் ஜுமா நாளில் ஓதக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே இந்த அற்புதமான மூன்று திக்ரையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அல்லாஹ்விடமிருந்து நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களுக்கு பதிலையும் இன்னும் ஏராளமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.